அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி ஐம்பத்தி ரெண்டாவது பாடல். தடை இலா நீர்விடைய சிற்குண சிவானந்த சத்தி வடிவமாம் பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். நம் கடவுள் பொற்பாதத்தில் எழும் சக்தியை ஈண்டு வேறொரு வகையில் குறிக்கின்றார். இங்கு மூன்று இயல் குறிக்கப்படுகின்றது. அவை: ஒன்று நிர்விடயம், இரண்டு சிற்குணம், மூன்று சிவானந்தம். நிர்விடயம் அல்லது நிர்விஷயம் என்பது புலன்பற்று இல்லாது தயவினால் செயலோடு வாழ்தல். சிற்குணம் அல்லது சித்து குணம் ஆவது மெய்ஞானம், அதாவது தயா நாணமே. சிவானந்தம் மெய்யினுடைய அருட் சக்தி திருவடி நிலை நின்று பயின்று வந்தால் இங்கே குறிக்கப்பட்டுள்ள முச்சக்திகளின் விளைவு சுத்த பிரணவ ஞான தேக நிலை அடைய வைக்கும் என்பது வள்ளல் திருவுள்ளமும் அனுபவம் ஆகும். அக ஒளிர் பொற்பதம் என்னும் அருட்பெரும் திருவடியின் கண்ணின்று சத் சித்து ஆனந்த சக்திகள் தோன்றி வெளியாகின்றனவா. இவற்றை பொறி புலன் அடக்கி அகநிலை பொருந்தி அசைவர நிற்கும் அமல யோகியர் அனுபவபூர்வமாக காண்கிறார்கள். அப்படி கண்டவர்கள் அப்படியே அதிலே அழிந்து ஆழ்ந்து அமிழ்ந்து மறைந்து போய்விடுகின்றார்களாம். ஆதலின் அவர்களுடைய சத் சித்த ச சத்தானந்த் சச்சிதானந்த அனுபவம் அவரோடு மறைந்து போய் விடுகிறதா. அன்னாருடைய வாழ்வும் முடிந்து போகின்றதா. இதுவல்ல ஆண்டவருடைய திருவுள்ளம்.
சதானந்த நடம் புரிகின்றார். மனிதனையும் அப்படி வாழச் செய்யவே திருவுள்ளம் கொண்டு தன்னுடைய உண்மையை காட்டி கொடுத்தார். ஆனால் மனிதன் உண்மை கண்டும் அதை கண்டு வாழாது போயினான். அது பக்குவ குறைவே. இப்போது அந்த அகம் வளர் பொற்பாதம் வாழ வைக்க வருகின்றது. அகத்தை திரிந்தியவன் அகத்தை அப்படியிரே இருந்து வண்ணமே அநேகமாய் விரிந்து தடையில்லாது பொறி புலன் இச்சையற்ற சுத்த தயவோடு விளங்கும் சத் சித்தும் ஆனந்தம் வெளிப்படுத்தி கொண்ட வாழ ஆணை செய்கின்றதா அருட்சக்தி பொற்பாதம். இந்த அநேக வாழ்வு வாழத் தொடங்குகின்றவன் ஆனந்த பதியோடு பிரிவுறா இருந்து கொண்டு புறத்தே அன்பு இன்பம் செய்து கொண்டிருப்பான் என்று திருவடி புகழ்ச்சி ஐம்பத்தி ரெண்டாவது பாடல் வள்ளல் பெருமான் பாடிய பாடலுக்கு அற்புதமாக உரை விளக்கண உரை கருத்தை மெய்ஞான கருத்தை சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. தடையில்லா நிர்விடைய சிற்குணம் சிவானந்த சக்தி வடிவமாம் பொற்பாதம்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த ஐம்பத்தி ரெண்டாவது பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. மனிதன் மூன்று நிலை இயலில் வாழ வேண்டும் என்று சொல்றார். ஒன்று நிர்விடயம், இரண்டு சிற்குணம், மூன்று சிவானந்தம், சிவ ஆனந்தம். இதை மனிதன் பெறணும். அப்படி அவன் பெற்றுவிட்டால் உண்மையான யோகியாக, ஞானியாக, சித்தராக, ஜீவ முக்தராக நம்ம சாமி வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வை அடைந்து அருட்பெரும் ஜோ ஜோதி தரிசனம் பெற்று ஒளிதேகமாக மாறக்கூடிய அற்புதத்தை சாமானிய மனிதனும் செய்ய முடியும் என்ற செய்தியை இந்த உலகத்திற்கு திரு அருள் பிரகாச வள்ளலார் அறிவிக்கிறார். ஆனால் நாம் என்ன பண்றோம்? புலன் இன்பத்திலும் புகழ் இன்பத்திலும் மாட்டிக்கொண்டு அதிலே உண்மை என்று தலைத்து கொண்டு வாழ்ந்து மாண்டு போகிறோம். அதுதான் வள்ளல் பெருமான் சொல்றார். சுத்த பிரணவ ஞான தேக நிலை அடைய வைக்கும் என்பது வள்ளல் பெருமானுடைய திரு உள்ளமும் அனுபவமும் ஆகும். ஆகவே இதை யோகிகள், ஞானிகள், மகான்கள், இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய சித்த புருஷர்கள் எல்லாம் நமக்கு சொல்லி வருகிறார்கள். அதைத்தான் சாமியை வந்து நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. சாதாரண மனிதனாக மாண்டு போகக்கூடாது.
இந்த சமூகத்திலே ஒரு மாற்றத்தை விதைக்கக்கூடிய மனிதர்களாக நம்ம வாழணும். நம்ம அப்படி வாழறோமா? இன்றைக்கு நான் அடிக்கடி சொல்கிறது தான், சமூக வளங்களிலே தெரிந்தாலே மேதாவி மாதிரி பேசுகிறான். எங்கே ஒரு பிரச்சனை நடக்கிறதோ அதை இதே ஊதி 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 பெருசாக்குறான். இன்னைக்கு சமூக ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் யாரை ஒன்றாலும் யார் ஒன்றாலும் விமர்சிக்கலாம். ஆன்மீகத்தில் இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். நிறைய ஜீவகாருண்யம் செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு பெருகிட்டாங்க. தங்களால் பசி பிணி ஆற்ற முடியாலும் கூட செய்ய முடியாத சாப்பாடெல்லாம் செய்ய முடியலாங்க, அடுத்தவங்ககிட்ட சாப்பாடை கொடுத்து செய்ய வைக்கிறாங்க. அப்படி அவன் செய்ய வைக்கிற போது அங்கே எல்லாமே தன்முனைப்பு இருக்குது. இவருடைய சொந்த காசில் செய்யலை, அடுத்தவர்களிடந்து வாங்கி கொண்டு கொடுக்கிறார்கள். இவர்கள் வாழும் வள்ளலாராம். என்ன ஒரு கொடுமையான பேச்சு பாருங்க. ஊரெல்லாம் கலெக்ட் பண்ணி ஊரெல்லாம் வசூலிச்சு சாப்பாடு போடுறவன் வாழும் வள்ளலாரா முட்டாளே. அதே மாதிரி நிறைய படிச்சுட்டு ஒரு துறையில் நான் கிங்கு, அண்ணன் கிங்குடான்னு ஒரு பாட்டு வரும் நம்ம பிரபுதேவா படத்தில். அதனால் கிங்கு ஆகிறது பெரிய விஷயம். கிங்குன்னா அதற்கான பயிற்சி தெரியணும். ஒருவன் நிபுணராக புரட்சியாளராக இருக்கிறான். நீதிமன்றத்தில் நீதி அரசர்கள் முன்னால் வழக்கறிஞராக இருக்கிறவெல்லாம் இன்னைக்கு விழா எடுக்கிறான். என்ரோல்மெண்ட்டுன்னா சாப்பாடு போடுறான், விழா எடுக்கிறான், தனக்குத்தானே பேனர் வைத்துக் கொள்கிறான். இதெல்லாம் எங்கே எங்கே போய் முடியுது? ஆனால் அதற்கு மாறாக ஒரு மூத்த வழக்கறிஞரிடம் செய்து சட்ட புத்தகங்களை படித்து சமூகத்திற்கு அப்பாவிகளுக்கு எல்லாம் இருக்கிறான். நான் சமீபத்தில் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். ஏன்னா இதெல்லாம் பதிவு பண்ணணும். அப்போ அவங்ககிட்ட நிர்விடயமும் சிற்குணமும் சிவானந்த அனுபவம் வேணும். ஒரு ஆளுமை வேணும்னா என்ன பண்ணணும்? தனக்குள்ள ஒழுக்க பண்பாடு இருக்கணும். தான் கொண்டு வந்த திட்டங்களை கிடைக்கணும். காலையில் ஒரு விலை மாதோட போகிறது, இரவு ஒரு விலை மாதோடு போடுவது, மதியம் ஒரு விலை மாதோடு போரிட்டு இவர் வந்து ஆளுமை மிக்க தலைவனா. வயதானால் கூட சுய ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் இல்லாதவன் புலனின்பம், பெண்ணின்பம், போத புகழ் எல்லாத்தையும் பார்த்து பசங்களை பா சில பேர் காசு கொடுத்து அந்த புகழத்தை தேடிக்கொள்கிறான். தானாக வர்றது தான் புகழ். அடுத்தவர்களுக்கு பணம் கொடுத்து ஒரு மாயை தோற்றத்தை கிரியேட் பண்ணி உருவாக்கி அதில் நீ வந்து குளிர்காய முடியாது ஐயா, நீ தெரியல. அகம்பாவும் ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் புத்தி சொன்னால் கேட்பாங்களா? செவடங்காதல ஊதின சங்கு மாதிரி இருப்பார்கள். அதுவும் துர் அதாவது எப்படிப்பட்டவர்களையெல்லாம் இன்றைக்கு இருக்கிற இதிலெல்லாம் விலகி உண்மையான அகநாணத்தை அடையணும் தான் வள்ளல் பெருமானுடைய எண்ணம், சிந்தனை, செயல், சொல். அதை தான் சித் சத் சித் ஆனந்த பிரணவ ஞான தேகம் மனிதன் பெறணும். அப்போ நம்ம அதை தான் நிறைய பேர் மகான்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த மக்கள்கிட்டயே இல்லாமல் தனியாக எங்கேயோ போயிடுறாங்க. ஏன் போகிறாங்க? இவர்களை திருத்த முடியாது. தவயோகியின் வலிமையை பெற வேண்டும் என்று ஆசை. என்னை ஆசீர்வாதிங்க சாமி, என்னை இப்படி வைங்க, அதெல்லாம் அடுத்தவர்கள்ட்ட கையேந்தி வாங்கக்கூடியது இல்லைங்க. நமக்குள்ளாக ஏக இறைவன் என்ன கொடுக்கணும்னு அப்படின்னு நினைச்சோமா அந்த ஏக இறைவன் கொடுப்பான். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அப்ப நம்ம தட்டுறது நம்ம கிட்ட தட்ட மாட்டான். இவன் செய்து கொடுப்பானா, இவன் மூலம் பெரிய ஆளா இல்லாமா, அவர்கள் மூலம் நடந்துருமா, உழைக்க தயாரா இல்லை. ஆனாலும் இந்த மாய வித்தை, மாயாஜால வித்தை இதையெல்லாம் காட்டி நான் ஒரு செலிபிரிட்டி, நான் ஒரு புகழின் உச்சியிலே இருக்கிறேன், என்ன மாதிரி யாரும் இல்லை, என்கிட்ட நூறு வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் நீதிமன்றத்தில் போனால் பல்பு வாங்கி நிற்பாங்க. பேசுறதுக்கு தகுதி இருக்கா? இப்போ நிறைய நீதி அரசர்கள் முன்னாடி சில பேர் சகோதரர்கள் என்கிட்ட கூட ஒன்று, நான் பேரை சொல்ல விரும்பலை, ஒரு சில சகோதரர்கள் முகநூல்லாம் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் பார்க்குறாங்க. எனக்கு என் கோர்ட்டுக்கு வருவார்னு தெரியல அந்த சகோதரர். அவர் தன்னை பெரிய மேதாவியாக, டைகராக, லா கிங்காக, போராளியாக, சட்டத்தின் போர்வாளாக நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறார். அது மாதிரி தம்பிங்கள்லாம் வந்தாங்கன்னா என் நீதிமன்றத்திற்கு போட்டுக்கிறீங்களா ஐயா டைட்டிலு, அப்போ எனக்கு ஒரு டவுட்டு சொல்லுங்கன்னு சொல்லு, ஸ்பாட்டில் கேட்குறாரா இல்லையான்னு பாரு. அதோடு அவன் அந்த போர்வாள், கிங்கு, டைகர் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கான். சோசியல் மீடியாவில், சமூக தளங்களில் நீ பேசலாம். உன்னால் நீ மனிதன், சாதாரண சட பிணம். இந்த உயிர் போச்சுன்னா என்ன நம்ம பிணம். இந்த பிண வாழ்க்கை வாழக்கூடிய உனக்கே இவ்வளோ திமிரு இருமாப்பு இருந்தால் ஏக இறைவனுக்கு எப்போல இருக்கும்? இறைவன் அன்பும் கருணையோடு இருக்கிறதுனால தான் இந்த பிரபஞ்சம் நிகழ்ந்துட்டு இருக்குது. இங்கே பிரபஞ்சத்தில் தீய எண்ணங்களின் தொகுப்பு அதிகமாக இருக்குது. தீய எண்ணங்களுடைய எண்ணம் ஒருவனுடைய வளர்ச்சி இன்னும் ஒருவனுக்கு பிடிக்கலை, ஆட்டி வைக்கணும். அவன் சொல்கிற மாதிரி மந்திர கோலில் ம பாம்புக்கு மகுடியோட பாம்பு மாதிரி ஆடணும்னு நினைக்கிறான். எழுதி வைத்து கொள்ளுங்கள், உண்மையான அர்ப்பணிப்போடு பணியாற்றக்கூடியவர்களுக்கு தான் சோதனை வரும். அதைத்தான் சாதனை செய்யக்கூடிய உலகம் பிரபஞ்சம் நிறைவேற்றி வைத்திருக்கிறது. அந்த நிலையில வள்ளல் பெருமான் பாடக்கூடிய தடையிலா நிர்விடய சிற்குணம் சிவானந்த சக்தி வடிவாமாம் பொற்பாதம் என்று சொல்றார். இந்த பாடலை நம்ம வாழ்க்கையிலே மனப்பாடம் செய்யணும், உண்மை இருக்கணும். நான் கூட டெய்லி இறைவன் கிட்ட கேட்குறேன், எனக்கு அகை இன்பம் கொடு இறைவா, புற இன்பம் வேண்டான்ற. ஆனால் இயற்கையும் என்னை சோதிக்குது, அதிகாலையிலே சோதிக்குது. முறையற்ற பால் கவர்ச்சிக்கு வாடா என்று இந்த முகநூலை திறந்தாலே, ஃபேஸ்புக்கை திறந்தாலே சரி, இல்லை இன்ஸ்டாகிராமில் திறந்தாலும் லைவுக்கு வந்துடுறான். என்ன ஒரு கேவலமான நிலை நாடு போயிட்டு இருக்குது. எல்லாரும் அழிக்க வேண்டும் என்று தான் வருகிறார்களே கண்டி ஆக்க வரக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அதனால தான் டெய்லி அதிகாலையில் எழுந்து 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 வள்ளல் பெருமானை கெட்டியாக பிடித்து கொண்டு அவர் தன்மையோடு பயணிக்கணும். யார் மீதும் வெறுப்பு வெறுப்பு கிடையாது. அவர்கள் படக்கூடிய துன்ப நிகழ்வுகளை இப்போ எல்லாம் கா எனக்கு தெரியுது. ஒரு சகோதரரையோ சகோதரியோ அவர்கள் அவர் அவங்க பண்ணுற நிகழ்வை பார்த்தவொடனே ஸ்கேன் மாதிரி தெரியுது. புற ஆத்மா இது, அகத்துக்கு போகாது. ஐயோ இவங்க கையெடுத்து கும்பிடணும், இவங்ககிட்ட தான் விலகி இருப்பதே நல்லது, இவர்கள் போகிற இடத்திற்கு நம்ம போகாமல் இருப்பதே நல்லது என்ற எண்ணத்தை எல்லாம் ஏக இறைவன் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஆகவே நிர்குணம் நிர்விடயமாகவும் சிற்குணமாகவும் சிவானந்த நிலையை அடைந்து சக்தி பேரை பெற்று எல்லாம் அல்ல ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுவோம் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்கள் என்னுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.